சோமாவதி அமாவாசையில் சூரிய கிரகணம். இந்த ராசிகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கும்பம். இந்த சூரிய கிரகணத்தால் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் சில தடைகள் காணப்படும். கிரகணத்தின் தாக்கத்தால் வேலையில் பல சிக்கல்கள் உண்டாக வாய்ப்புள்ளது. வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபத்தில் சரிவு உண்டாகும். இந்த நேரத்தில் பண நஷ்டம் அதிகமாக காணப்படும். சோமாவதி அமாவாசையில் நிகழும் சூரிய கிரகணத்தால் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணத்தை பார்த்து செலவு செய்ய வேண்டும். பண விஷயங்களில் தொடங்கி வாகனம் ஓட்டுவது வரை அனைத்திலும் கவனம் தேவை. இந்த கிரகணத்தால் கடன் வாங்கும் சூழல் உண்டாகும். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் மன அழுத்தம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறது. சூரிய கிரகணத்தின் காரணமாக தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் பண விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பெரிய அளவில் முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. இந்த சோமாவதி அமாவாசை நாளில் நிகழும் சூரிய கிரகணத்தால் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் நினைப்பது நடக்காமல் போகலாம். இந்த நேரத்தில் மனம் தளராமல் இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பணியிடத்தில் சிக்கல்கள் வராமல் பார்த்துக் கொள்வது நல்லது. பணம் தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை.